Welcome to Dinaoruthagaval YouTube channel. இன்றைக்கி நம்முடைய சேனலில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மத்திய அரசு வேலைவாய்ப்பு எந்த இடத்துல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டு லொக்கேஷனில் வந்து Food corporation of India நிறுவனத்தில் வந்து நமக்கு எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவங்கள இருந்து டிகிரி முடித்தவங்க வரைக்கும் இந்த வேலைவாய்ப்பு. ஸோ இதுக்கு அந்த அரசாங்கம் கொடுக்கக்கூடிய சம்பளம் பத்தாயிரம் முதல் பதினெட்டாயிரம் வரை. இந்த Food corporation of India Tamil Nadu ரீஜனில் வந்து எந்த கேட்டகரியில் வந்து Job openings இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாட்ச்மேன் கேட்டகரியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா Job openings இருக்குது. ஸோ இதுக்கு அவங்க கொடுக்கக்கூடிய சம்பளம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எட்டாயிரம் முதல் பதினெட்டாயிரம் வரை. அவங்க ஏஜ் லிமிட் வந்து எட் பதினெட்டு வயசு முதல் இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு வேகன்சிஸ் இருக்குது. ஸோ அவங்க வந்து இந்த கம்யூனிட்டி அடிப்படையில் வந்து அந்த வேகன்சியை வந்து பிரிச்சிருக்காங்க. எஸ்சி வந்து பத்து, எஸ்டி ஒன்று, ஓபிசி பதினஞ்சு, you are வந்து இருபத்தி ஒம்பது, இப்படி மொத்தம் ஐம்பத்தஞ்சு வேகன்சிஸ் வந்து இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிடபிள்யூடி, அதாவது வந்து டிசபிலிட்டி இருக்கிறவங்க, அதாவது ஊனமுற்றவங்களுக்குன்னு ஒரு ரெண்டு சீட்டை வந்து அலாட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு வந்து பதிமூணு சீட்டு வந்து அலாட் பண்ணியிருக்காங்க. ஸோ டோட்டலாக வந்து fifty five plus two plus thirteen, so இவ்வளோ வேகன்சிஸ் வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு இந்த வாட்ச்மேன் கேட்டகரியில் இருக்குது. இதுக்கு அவங்க எலிஜிபிலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறைஞ்சபட்சம் எட்டாம் கிளாஸ் வந்து பாஸ் ஆகிருக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்க வந்து ஒரு குவாலிஃபிகேஷனாக நிர்ணயிச்சிருக்காங்க. இதுக்கு வந்து நீங்கள் வந்து ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணணும். ஸோ அதனால் நீங்கள் வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது ஒரே ஒரு தடவை தான் நீங்கள் வந்து அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணணும். ரெண்டு தடவைக்கு, அதாவது ஒரு தடவைக்கு மேலே வந்து நீங்கள் வந்து அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து நீங்கள் அனுப்புனீங்கன்னா உங்களுடைய ஃபார்ம் வந்து ரிஜெக்ட் ஆயிரும் அப்படின்னு வந்து அவங்க கிளியராக வந்து இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டாங்க. ஸோ இதுக்காக வந்து அவங்க தமிழ்நாட்டில் வந்து ஒரு பத்து லொக்கேஷன் வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ரிட்டன் எக்ஸாமுக்காக இந்த பத்து லொக்கேஷன் சென்னை, வேலூர், கோயம்புத்தூர், மதுரை, தூத்துக்குடி. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜாப் வந்து சாரி நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளிகேஷன் ஃபில் பண்ணும்போதே எந்த லொக்கேஷன் வந்து நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீங்கிறது உங்களுக்கு மென்ஷன் ஆகும். ஸோ அந்த லொக்கேஷனை வந்து நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கோங்க. ஸோ இந்த எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ரெண்டு மணி நேரம் நடக்கும். ஸோ அந்த ரெண்டு மணி நேரம் வந்து நூறு மார்க்கை வந்து பார்த்தீங்கன்னா நாலு கேட்டகரியாக பிரிச்சிருக்காங்க. அதாவது ஜென்ரல் நாலேஜுக்கு இருபத்தஞ்சி மார்க்கும், கரண்ட் அஃபேர்ஸ் அதாவது இப்போ தற்போதைய இருக்க சூழ்நிலையை பொறுத்தான கொஸ்டின்ஸ்க்கு இருபத்தஞ்சி மார்க்கும், மேத்தமெட்டிக்ஸ்க்கு இருபத்தஞ்சி மார்க்கும், இங்கிலீஷில் இங்கிலீஷ்க்கு வந்து இருபத்தஞ்சி மார்க் அப்படின்னு அந்த நூறு மார்க்கை இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி மார்க்காக நாலாக பிரிச்சிருக்காங்க. ஸோ எல்லா கொஸ்டினுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மார்க் தான். அதுக்கப்புறம் அதில் நீங்கள் தப்பாக எழுதிட்டீங்கன்னா அதுக்கு பாயிண்ட் டூ ஃபைவ் மார்க் வந்து ரெடியூஸ் ஆயிரும். ஓகேவா? ஸோ இது வந்து அவங்க ஃபஸ்ட்டு ரிட்டன் எக்ஸாம். ஸோ இந்த ரிட்டன் எக்ஸாமில் நீங்கள் பாஸ் ஆன பிறகு உங்களுக்கு பிஇடி டெஸ்ட் வந்து எடுப்பாங்க. அதாவது ஃபிசிக்கலாக உங்களுக்கு எல்லாமே நீங்கள் வந்து பெர்ஃபெக்டாக இருக்கீங்களா அப்படின்னு உங்களுக்கு டெஸ்ட் எடுப்பாங்க. ஸோ அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேல் கேண்டிடேட்டாக இருந்தீங்கன்னா ஆயிரம் மீட்டர் வந்து அஞ்சு நிமிஷம் முப்பது செகண்டில் நீங்கள் ஓடணும். லாங் ஜம்ப் வந்து நாலு மீட்டர், ஹை ஜம்ப் வந்து one point three five metre. So இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஃபிசிக்கல் டெஸ்ட்டில் வந்து நீங்கள் பாஸ் ஆகிடணும். ஸோ இதே பெண்களாக இருந்தாங்கன்னா ரன்னிங் வந்து எண்ணூறு மீட்டர் அஞ்சு நிமிஷத்தில், லாங் ஜம்ப் வந்து மூணு மீட்டர், ஹை ஜம்ப் வந்து ஒரு மீட்டர். ஸோ இது வந்து பெண்களுக்கான P E T test. So once so once நீங்கள் வந்து இந்த பிஇடி டெஸ்ட் பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் எடுக்கக்கூடிய டெஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா eye and vision test. So இந்த கண் பார்வை பரிசோதனையெல்லாம் உங்களுக்கு செஞ்ச பிறகு தான் உங்களை வந்து ஃபைனலாக வந்து உங்களை வந்து செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் அவங்க இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காங்க என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது சம்மந்தமாக நீங்கள் எந்த இடத்துக்கு போனாலும் சரி, நீங்கள் எந்த ட்ராவல் பண்ணாலும் சரி, அதுக்கு அவங்க ஒரு பைசா கூட திரும்ப உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. நோ ட்ராவல் அலவன்ஸ் அப்படின்னு வந்து அவங்க கிளியராக டிக்ளேர் பண்ணிட்டாங்க. இந்த ரிட்டன் டெஸ்ட் டேட்டை கூட அவங்க அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அது என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபது எட்டு ரெண்டாயிரத்தி பதினேழு சண்டே. இந்த பத்து லொக்கேஷனில் எந்த லொக்கேஷன் நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீங்களோ அந்த லொக்கேஷனில் வந்து இருபது எட்டு ரெண்டாயிரத்தி பதினேழு அப்போ வந்து எக்ஸாம் நடக்கும். ஸோ அந்த எக்ஸாம் அப்போ நீங்கள் கொண்டு போக வேண்டிய ப்ரூஃப், அதே மாதிரி நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது என்னென்ன ப்ரூஃப்லாம் தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஐடென்டிட்டி ப்ரூஃப், அதாவது ஆதார் கார்டாக இருக்கலாம், பாஸ்போர்ட்டாக இருக்கலாம், பேன் கார்டாக இருக்கலாம், ஓட்டர் ஐடியாக இருக்கலாம், லை லைசன்ஸாக இருக்கலாம். ஸோ இதில் ஏதாவது ஒரு ப்ரூஃப் வந்து உங்களுடைய ஃபோட்டோஸ் இருக்கிற மாதிரியான ஐடென்டிட்டி ப்ரூஃப் ஒன்று இருக்கணும். அதுக்கப்புறம் உங்களுடைய ஏஜுக்கான ப்ரூஃப், அதாவது உங்களுடைய பர்த் சர்டிஃபிகேட்டாக இருக்கலாம், உங்களுடைய டென்த் மார்க் ஷீட்டாக இருக்கலாம், அதாவது எந்த சர்டிஃபிகேட்டில் உங்களுடைய ஏஜ் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகிருக்கோ ஸோ அந்த சீட்டை அந்த சர்டிஃபிகேட்டை வந்து நீங்கள் வந்து சப்மிட் பண்ணணும். அதுக்கப்புறம் நீங்கள் எயித்து பாஸாக இல்லை டிகிரி ஹோல்டராக இந்த மாதிரியான குவாலிஃபிகேஷன் சர்டிஃபிகேட், அப்புறம் நீங்கள் எந்த கம்யூனிட்டி எஸ்சி எஸ்டி அதில் இருக்கீங்களோ அந்த சர்டிஃபிகேட், அப்புறம் நீங்கள் ஊனமுற்றவராக இருந்தீங்கன்னா அதுக்கு உண்டான சர்டிஃபிகேட், எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருந்தீங்கன்னா அதுக்கு உண்டான சர்டிஃபிகேட், அதுக்கப்புறம் உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவும் நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். இது வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு போகணும். அதே சமயத்தில் வந்து நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்லோடும் பண்ணணும். ஓகேவா? ஸோ இதுக்கு இந்த ஜாப் அப்ளிகேஷனுக்கு நீங்கள் எவ்வளோ ஃபீஸ் பே பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபா வந்து பார்த்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷன் ஃபீ. வழக்கம் போல் நீங்கள் வந்து எஸ்சி எஸ்டி பிடபிள்யூடி பிஹெச்டி கேண்டிடேட்டாக இருந்தால் நீங்கள் உங்களுடைய சம்மந்தமான எல்லா டாக்குமெண்ட்ஸுமே நீங்கள் வந்து அப்லோட் பண்ணணும். ஸோ இப்படி அப்லோட் பண்ணால் மட்டும்தான் உங்களுடைய ஃபீஸ் வந்து இரநூத்தம்பது ரூபாலேருந்து நீங்கள் வந்து விடுதலை பெற முடியும். உங்களுக்கு அந்த இரநூத்தம்பது ரூபா கிடையாது. ஸோ how to apply அப்படின்னு அவங்க வந்து கிளியராக வந்து ஒரு வெப்சைட் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இமேஜில் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோ கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன்லேயும் இந்த வெப்சைட் லிங்க்கு, அதே மாதிரி இந்த பிடிஎஃப் ஃபைல்ஸு, இந்த மற்ற டேட்டா எல்லாமே எல்லாத்தோட லிங்க்கையும் நான் வந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோக்குள்ள இருக்க டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து நீங்கள் கரெக்டாக எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி பதினேழுக்குள்ளே நீங்கள் வந்து அப்ளை பண்ணியிருக்கணும். ஓகேவா? ஸோ இது கிளியராக பார்த்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணது வந்து பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி பதினேழு நாளையிலேருந்து தான் இது வந்து ஸ்டார்ட் ஆகும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது எண்டிங் டேட் வந்து எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி பதினேழு. அதுக்கப்புறம் உங்களுடைய அட்மிட் கார்டு வந்து பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி பதினேழில் உங்களுக்கு வந்து அட்மிட் கார்டு வந்து உங்களுக்கு வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணிடுவாங்க. ஸோ நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் இருபது எட்டு ரெண்டாயிரத்தி பதினேழாம் தேதி வந்து எக்ஸாம். ஓகேவா? ஸோ இந்த மாதிரியான கவர்மெண்ட் ரிலேட்டட் ஜாப்ஸாக இருந்தாலும் சரி, சென்ட்ரல் கவர்மெண்ட் ரிலேட்டட் ஜாப்ஸாக இருந்தாலும் சரி, நீங்கள் உடனே உடனே இந்த மாதிரியான கிளியர் இன்ஃபர்மேஷனோட நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரியான கவர்மெண்ட் ஜாப், சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாபில் இன்ட்ரெஸ்டடாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thank you.